Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணினான். இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒருவன் நெருக்கத்திலிருந்து விசாலம் உண்டாக, குடியிருக்க இடம் உண்டாக, ஒரு உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடாரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான். பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ள இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய நெருக்கம் விசாலமாகும்படி, நம்முடைய வியாபாரம் விசாலமாகும்படி, நம்முடைய குடியிருக்கும் வீடு விசாலம் உண்டாகும்படி, நாம் குடியிருக்க வீடு உண்டாகும்படி, நம்முடைய நெருக்கமான பொருளாதார சூழ்நிலைகள், பண கஷ்டமான சூழ்நிலைகள் மாறும்படி, இரவலாக, கைமாறாக, கடனாக, வங்கி கடனாக, நண்பர்கள் உறவினர்களிடம் மற்றும் வங்கியில் வாங்கி புதிய தொழில் தொடங்கவோ, புதிய வியாபாரம் செய்யவோ, புதிய வீடு கட்டவோ, கட்டிய வீட்டை புதுப்பிக்கவும் செய்கிறோம். ஆனால் நாம் செய்கிற காரியத்தில், செய்கிற தொழிலில், செய்கிற வியாபாரத்தில் தொய்வு ஏற்படுகிறது, தேக்கம் ஏற்படுகிறது, நஷ்டம் ஏற்படுகிறது. இரவலாக கடனாக பெற்ற பணம், முதலீடு செய்த பணம் மூழ்கிவிட்டது என்று கவலையோடு கண்ணீரோடு இருக்கலாம். என்ன செய்ய, யாரிடம் சொல்வது, யார் எனக்கு உதவுவார்கள், இரவலாக கடனாக பெற்றதை திரும்ப கட்ட வேண்டுமே என்ற கவலையோடு இருக்கலாம். இப்படியாக கர்த்தரை நம்பி விசுவாசிக்கிறவர்களில் கட்டிய வீட்டை முடிக்க முடியாதவர்கள், வியாபார தோல்வியால் வெற்றி பெற முடியாதவர்கள், முதலீட்டை காணாக்கியவர்களுக்கு என அவர்களுக்காகவே பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிறது. ஆம், நமக்குரிய தேவையை, நமக்குரிய கவலையை, நாம் வீணாக்கியதை, நாம் தொலைத்து விட்டதை, நம்மால் மூழ்கி போனதை, நாம் அறியாமல் தெரியாமல் செய்த பிழைகளால் ஏற்பட்ட நஷ்டங்களை, நாம் பிறரை நம்பி அவர்களால் ஏமாற்றப்பட்டு ஏமாந்து போன நிலைகளை நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் தெரிவித்து நஷ்டமானவைகளை, மூழ்கி போனவைகளை, கடன்பட்டவைகளை, காணாமல் போனவைகளை என் தேவனால் எல்லாம் கூடும், என் தேவனால் கூடாதவைகள் ஒன்றுமில்லை, என் தேவனாகிய கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், என்னை மறுபடியும் உயர்த்துவார், நிலைநிறுத்துவார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் மூழ்கி போன பிரச்சனைகளின் மேல் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கொம்பாக அதை தூக்கி போடுவோமானால், அதாவது எலிசா கையில் இருந்த நம்பிக்கை என்ற கொம்பை தூக்கி போட்டபோது காணாமல் போனது, தொலைந்து போனது மீண்டும் மிதந்து வந்ததைப் போல நம்முடைய தேவன் மேல் உள்ள நம்பிக்கையும் விசுவாசமும் என்ற கொம்பை தூக்கி நம்முடைய மூழ்கி போன பிரச்சனைகளின் மேல் தூக்கி போட்டோமானால் நாம் இழந்தவைகள், நாம் தொலைத்தவைகள், நம் கையை விட்டு போனவைகள் எல்லாவற்றையும் நம் தேவனாகிய கர்த்தர் மீண்டும் மிதந்து வர பண்ணி நம் கைகளில் கொடுக்க வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். எனவே எந்த இடத்தில் எந்த காரியத்தில் நமக்கு பிரச்சனையும் கவலையும் கண்ணீரும் கஷ்டமும் இருக்கிறதோ அந்த இடத்தில் நம்பிக்கை விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை தூக்கி அதன் மேல் போடுவோமானால் அந்த காரியத்தில் நமக்கு ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிச்சயமாய் செய்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நம்புகிறதான் நம்முடைய கொம்பு. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மையே நம்பி விசுவாசத்தோடு வாழ்கிற நாங்கள் பிரச்சனைகளினாலும் கவலைகளினாலும் கண்ணீரினாலும் மூழ்கி போகாதபடி அவைகளின் மேல் உம்முடைய வார்த்தையை நீர் எங்கள் கையில் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தினாலே என்ற அதிகாரத்தோடு அவைகளின் மேல் பேசி அவற்றில் நாங்கள் ஒரு வெற்றியையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.